வாழ்த்துகிறேன் ஒரு வசனத்தை தர விரும்புகிறார் கத்தர் உங்களோட பேச விரும்புகிறார் கத்தர் உங்களோட விரும்புகிறார் உபாவம் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் உங்களுக்காக உங்கள் சத்திருக்களோட யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடு கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கத்தர் என்று சொல்ல வேண்டும் எனக்காக என் சத்திருக்களோட யுத்தம் பண்ணவும் என்னை ரட்சிக்கவும் என்னோடு கூட போகிறவர் என் தேவனாகி கர்த்தர் என்று நான் சொல்ல வேண்டுமா யுத்தம் பண்ணுகிறவர் கர்த்தர் ரட்சிக்கிறவரும் கர்த்தர் என் கூட வர்றவரும் கர்த்தர் ஆகினா இதை மட்டும் நான் சொல்லிட்டே இருக்கணும் எனக்காக யுத்தம் பண்ணுகிறவர் என்னை ரட்சிக்கிறவர் என் கூட வருகிறவர் என்று நான் சொல்லிட்டே இருந்தேன்னா சத்துரு எவ்வளவு வெள்ளம் போல பெருகினாலும் கொடி பிடிக்கிற ஆவியானவர் உங்களுக்காக எனக்காய் கொடி பிடித்து ஜெயம் கொடுப்பார் ஒண்ணும் கிடையாதுங்க ரொம்ப சிம்பிளுங்க என் சத்துருக்களோடு எனக்காக யுத்தம் பண்ணுகிறவர் எனக்கு ஆண்டர் சொல்ற கத்தர் அழைக்கவே இல்லை மனிதனோட சண்டை கத்தர் அழைக்கவே இல்ல மனிதனோட வாக்குவாதம் பண்ண அழைக்கவே இல்லை சில பேர் பாருங்களேன் நீங்க செஞ்சது தப்பே இல்லைன்னு நிரூபித்து காட்டுறதற்கு பல விதங்களில போராடுவீங்க பல பேருக்கு அலைபேசியில பேசிக்கொண்டு பல விதங்களில் நிரூபித்து காட்டுகிறதற்கு பல முயற்சிகள் எடுப்பீர்கள் டைம் வேஸ்ட் எல்லாரும் பார்த்திருக்கிற அப்படி உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க அரை மணி நேரம் தன்னை நல்லவன் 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 என்றே காந்தித்துக் கொண்டு பேசுவார்கள் இப்படிதான் பைபிள் சொல்லவே இல்லை டைம் வேஸ்ட் எனர்ஜி வேஸ்ட் நான் சொல்றது நினைச்சு நீ வருத்தப்பட வேணும் கிடையாது நான் பைபிள் தான் பேசிட்டு இருக்கிறேன் ஆனா அழகாய் சொல்கிறார் பாருங்க உங்களுக்காக இவங்க சத்துக்களோடு யுத்தம் படுகிறவர் கர்த்தர் உங்களை ரச்சிக்கிறவரும் கர்த்தர் உங்களுக்கு கூட வருகிறவரும் கத்தர் தேவராகி கர்த்தர் என்று சொல்லுங்க என்னைக்காக எனக்கு அயுத்தம் பண்ணுகிறவரும் கத்தர் என்னை இரட்சிக்கிறவரும் கத்தர் என்னோடு கூட வருகிறவரும் கத்தர் என்று நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன் இதனால் சத்திரு ஜெயிக்க மாட்டான் வெற்றி எனக்கு நிச்சயம் வெற்றியின் மகுடத்தை சுட்டுவேன் கத்தர் இன்னொரு கூட இருக்கிறார் ஜெய மகுடம் சுட்டும்படிக்கு கத்தர் ஜெயாலி அனை வைப்பார் உங்களை வைப்பார் எப்பவுமே இந்த வசனத்தை உங்களுக்கு சொல்லும்போது முதல்ல எனக்குள்ள நான் ருசி பார்த்து பேசுகிறவன் நான் ஆகியனால்தான் இந்த நாளை எனக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார் உங்களுக்கு சதவீதம் இந்த வீட்டை சுற்றிலும் தூதர்கள் என்று யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன் பண்ணி கொண்டிருக்கிறார் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார் மை பிரதர் அண்ட் சிஸ்டர் ரட்சிக்கிறவர் கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார் விடுவிக்கிறார் காப்பாற்றுகிறார் உங்களோடு கூட வருகிறா எல்லா கண்களுக்கும் காட்டி கொடுப்பா கத்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தி காட்டுவார் சோ அதனால இன்னைக்கு நான் அவனை நாக்கு பிடிங்கிற மாதிரி கேட்க போறேன் அவளுக்கு அவளோட வழி பண்ண போறேன் இவனை நான் யாருன்னு காட்ட போறேன் இந்த சங்காத்தெல்லாம் தூக்கி ஓரத்துல போட்டு குப்பையில போட்டுருங்க அக்கீல்ல போட்டு எரிச்சிருங்க இந்த சிந்தை என்னத்தையும் நீங்க யாருன்னு காட்டுறது கத்தர் நம்மளை வைக்கல கத்தர் யாருன்னு காட்டுறதுதான் கத்தர் நம்மளை படைச்சிருக்கிறாரு நம்மளை நல்லவன் காட்டுறது கத்தர் வைக்கல அவர் நல்லவன் காண்பிக்காத கத்தர் நம்மளை வைத்திருக்கிறார் நம்ம நல்லவன் என்று காண்பிக்கிறவர் கத்தர் அவர் ஏற்ற வேலையில தலை உயர்த்திடுவார் நீர் அவர் நல்லவர் என்று நீங்கள் எல்லாரும் பழிசாட்டி கொண்டு அவரை காண்பித்துக் கொண்டே வருங்கள் ஒரு நாள் கத்தர் உங்களோடு கூட இருக்கிறார் நீங்க நல்லவர் என்பதையும் கத்தருடைய பிள்ளை என்று உங்களை வெளிப்படுத்தி காட்டுவார் இப்படி விட மாட்டார் தலைகளாய் மாற்றுகிறார் து விரவின மாது ஒற்றை தலைவிலி ஆக்ரைட்டிஸ் உடைக்கப்படுகிறது செட்டு கண்கள் காதுகள் திறக்கிறது குருட்டு கண்கள் திறக்கிறது செட்டு காதுகளை தெரிகிறார் திறக்கட்டும் எப்பத்தா குருட்டு கண்களை திறப்பாராக பாறை உண்டாகட்டுமே சொன்ன